قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ادعوني أستجب لكم. صدق الله العليم. قال النبي صلى الله عليه وسلم: لا يرد القضاء إلا الدعاء، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. மேலும் அல்லாஹுவினுடைய சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இங்கிருக்கும் நம்மின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நம் அவர்களுக்கு இஸ்லாம் என்ற ஒரு அழகான மார்க்கத்தை தந்திருக்கிறார். இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் மிகவும் அழகானதாகவும் அற்புதமாகவும் இருக்கிறது. அந்த வகையிலே அல்லாஹு தாலா அமல்களையும் மிக அழகாக அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்திருக்கிறான். அந்த அமல்களிலே ஒன்றுதான் துவா என்ற ஒரு வணக்கத்தையும் அல்லாஹு தாலா நம்ம அவர்களுக்கு வைத்திருக்கிறான். இந்த துவா இருக்கிறதே, அல்லாஹு தாலா தன்னுடைய அடியான் தன்னிடத்தில் நேராக கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். எந்த ஒரு மனிதர்களிடத்துல போய் நீங்க அல்லாஹ்விட்ட கேட்டு வாங்கித்தாங்க அப்படின்னு அல்லாஹு தாலா வைக்கல. நீங்க அல்லாஹ்விடத்துல என்னுடைய பாவங்கள் எல்லாம் இன்னென்ன பாவங்கள் இருக்கிறது, அதனால் அல்லாஹ்விடத்துல என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு வாங்கித்தாங்க என்பதாக அல்லாஹு தாலா அடியார்களிடத்துல போய் நீங்க என்னை சந்திக்கணும் அப்படின்னு அல்லாஹ் வைக்காம, நேரடியாக படைத்த ரப்பிடத்திலேயே தன்னுடைய தேவைகளை, தன்னுடைய அந்த கஷ்டங்களை நீக்குவதற்கான ஒரு ஆயுதமாக அல்லாஹு தாலா துவாவை வைத்திருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த துவாவினுடைய சிறப்பை விளக்குவதற்காக பல வகையான குரானிய ஆயத்துகள் இருக்கின்றன. நபி அவர்களுடைய பல ஹதீஸ்கள் இந்த துவாவினுடைய மகிமையை உணர்த்தும் விதமாக இருக்கின்றன. ஆனால் நம்முடைய உம்மத்திடத்துல இந்த துவாவினுடைய மகிமை என்பது ரொம்ப குறைவாகத்தான் இருக்குது.
இந்த துஆ என்பது இந்த உம்மத்தினிடத்துல மிகவும் குறைவாக இருக்குது. எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல கையேந்த வேண்டுமோ அந்த அளவிற்கு கையேந்துவதில் நாம் ரொம்ப பலகீனமாக இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, துஆவினுடைய சிறப்புகள் என்பது ஏராளமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா. துஆ இருக்குது, அதுவும் ஒரு வணக்கம் என்பதாக சொன்னாங்க. எப்படி தொழுகை என்பது ஒரு வணக்கமோ, எப்படி நோன்பு என்பது ஒரு வணக்கமோ, ஜக்காத் என்பது ஒரு வணக்கமோ, அதே போல துஆ என்பதும் ஒரு வணக்கம் என்பதாக நபி அவர்கள் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையை பாருங்க. அல்லாஹ்விடத்துல கையேந்தி யாரெல்லாம் எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். இதுக்கு அல்லாஹு தாலா நன்மைகளை கொடுக்குறான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், தேவைகளை அல்லாஹ் தாலா நிறைவேற்றுறான். அது மட்டும் இல்லாம நீ என்கிட்ட கேட்டீல, அதுக்காக வேண்டி நான் உனக்கு நன்மைகள் தரேன் என்பதாக அல்லாஹு தாலா இதை ஒரு இபாதத்தாக ஆக்கியிருக்கிறார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆஉ முஹுல் இபாதா. வணக்கங்களினுடைய மூளையாக இந்த துஆ இருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய உடலில் எந்த அளவிற்கு மூளை முக்கியமோ அதே போல வணக்கங்கள் எல்லாத்திலேயும் அல்லாஹு தாலா துஆவை முக்கியமான ஒரு விஷயமாக வைத்திருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு வரக்கூடிய அதாபுகள் எல்லாத்தையுமே தடுக்கக்கூடியது எந்த ஒன்றுமே இல்லை. நமக்கு அல்லாஹு தாலா நம்முடைய பாவத்தின் காரணமாக ஒரு வேதனை இறக்கணும் அப்படின்னு நாடிட்டான் அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சாலுமே நம்மளால அதை மாற்ற முடியாது. கண்டிப்பாக நமக்கு வேதனை இறங்கித்தான் ஆகணும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யருத்துல் கலாஅ இல்ல துஆ. ஆனால் துஆவை கொண்டு நம்மால் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய நமக்கு ஏற்பட இருக்கக்கூடிய விதியை மாற்ற முடியும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நமக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய நோய் இருக்குது, டாக்டர்லாம் சொல்றாங்க இந்த மாதிரி ஒரு பெரிய நோய் இருக்குது, இதெல்லாம் நீங்க ஆபரேஷன் செஞ்சுதான் ஆகணும், அல்லது இன்னும் சில நாட்கள்ல உங்களுடைய உயிர் போயிடும், இதை யாருனாலையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு டாக்டர்கள் கையை விரிச்சாலுமே அந்த தகுதீரை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இது துஆவுக்கு அந்த சக்தி இருக்கு. அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்விடத்துல தொழுது கையேந்தி நான்கு சொட்டு கண்ணீர்களை விட்டு அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து துஆ செய்யும் பொழுது நமக்கு அல்லாஹு தாலா என்ன விதியாக சோதனையாக எழுதியிருக்கிறாரோ அல்லாஹு தாலா அதை மாற்றுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மேலும் இந்த துஆவை பத்தி நபி சொன்னாங்க, அல்லாஹ்விடத்துல ரொம்ப சிறந்த வணக்கம் என்பது துஆ என்று சொன்னார்கள். லைஸ ஷைஉன் அக்ரமு அலல்லாஹி மினத் துஆ. துஆவை விட மற்ற எந்த வணக்கங்களும் அல்லாஹ்விடத்துல மிக உயர்ந்த அந்தஸ்து இல்லை. அந்த அளவிற்கு துஆ என்பது அல்லாஹ்விடத்துல மிக உயர்ந்த அந்தஸ்து என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் இன்னொரு ஹதீஸில் இப்படி சொன்னாங்க, மல்லம் யஸ்அலில்லாஹ யக்லப் அலைஹி. யார் அல்லாஹ்விடத்துல கேட்காம இருக்கிறாங்களோ, கையேந்தாம இருக்கிறாங்களோ, அல்லாஹு தாலா அவர் மீது கோபம் அடைகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பாருங்க, ஒரு மனிதரிடத்துல ஒரு தடவை போய் கேட்கிறோம், ரெண்டு தடவை போய் கேட்கிறோம், ஒரு பத்து தடவை கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த மனிதர் கொடுப்பார். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல எதுக்குடா என்கிட்ட வந்து கேட்கிறாரு என்பதாக நினைப்பார். அவர் மேல கேட்கிறவர் மேல கோபப்படுவார். ஆனா அல்லாஹு தாலா படைத்த ரப்பு இதற்கு மாற்றமாக சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்க கேட்கல அப்படின்னு சொன்னாலும் அல்லாஹு தாலா உங்க மேல கோபப்படுவான். நீங்க எவ்வளவு வேணா கேளுங்க, அல்லாஹு தாலா பிரியப்படுவான், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, மேலும் சொன்னாங்க, மன் ஃபுதிஹ லஹு மின்கும் பாபு துஆ. யாருக்கு அல்லாஹு தாலா துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தானோ, யாருக்கு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல கையேந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தானோ, ஃபுதிஹத் லஹு அபுவாபு ரஹ்மா, அவருக்கு அல்லாஹு தாலாவினுடைய ரஹ்மத்துடைய அந்த கதவுகளையும் அல்லாஹ் திறந்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை திறக்கும் சாவியாக இந்த துஆ இருக்குது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்குது. ஒரு மனிதன் இந்த உலகத்துல நிம்மதியா வாழணும், சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து தேவை. எல்லா மனிதர்களுமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். எந்த மனிதருமே பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. இப்ப அல்லாஹு தாலா ஒவ்வொரு தடவையும் பாவம் செய்யும் பொழுது உடனேயே தண்டனை கொடுத்தா அப்படின்னு சொன்னா உலகத்துல எந்த மனிதருமே இருக்க மாட்டாங்க. இப்ப அல்லாஹு தாலா அந்த மனிதர் மேல இறக்கப்பட்டு தண்டனை அல்லாஹு தாலா பிற்படுத்திக்கிட்டே இருக்கிறான். எனவே அல்லாஹுடைய ரஹ்மத்தின் காரணமாகத்தான் இந்த உலகத்துல நம்மளால நிம்மதியாக வாழ முடியும். அதே போல நாளை மறுமையிலேயோ நம்ம நமக்கு சுவனம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கும் ரஹ்மத்து தேவை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து இல்லாம எந்த ஒரு மனிதரும் சுவனத்திற்கு செல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. இப்ப சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்களும் சுவனத்திற்கு போக முடியாதா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாம? ஏன்னா அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அமல்கள் அதிகமாக இருந்துச்சு. அதனால சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கும் இதே நிலைதானான்னு கேட்டப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கும் அதே நிலைதான், எனக்கும் அல்லாஹ் தஆலா ரஹ்மத்து செய்யல அப்படின்னு சொன்னா என்னாலே சுவனம் போக முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அளவிற்கு மிக முக்கியமான ஒன்று இந்த ரஹ்மத்தாக இருக்குது. இந்த ரஹ்மத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சாதனம் என்று சொன்னால் இது துஆ என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னும் ஏராளமான துஆவினுடைய சிறப்புகளை குர்ஆனிலும் ஹதீஸிலும் அதிகமாக வருகிறது. அல்லாஹு தாலா என்னிடத்துல கேளுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்பதாக பல இடங்கள்ல அல்லாஹு தாலா சொல்றான். அது மட்டும் அல்லாஹு தாலா சொல்லல, யார் யாருக்கெல்லாம் நான் பதிலளிச்சிருக்கேன் அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா சொல்றான். என்னிடத்துல யார் யாரெல்லாம் துஆ செஞ்சாங்க அந்த துஆக்கள்லாம் நான் எப்படி பதிலளித்தேன் என்ற எல்லா விஷயங்களையும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தள்ளாத வயது, தொண்ணூறு வயது மேல. இப்ப அவரால குழந்தை பெற்றெடுப்பதற்கு தகுதியான வயது இல்லை என்றாலும் அல்லாஹுவினுடைய அந்த வல்லமையை புரிஞ்சனால அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சாங்க, யாரெல்லாம் எனக்கு சந்ததியை கொடு, சந்ததி இல்லாதவனா என்னை ஆக்கிறாதன்னு துஆ செஞ்சாங்க. அல்லாஹு தாலா ஃபஅஸ்தஜீபு லஹு, நாம அவருக்கு பதிலளித்தோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான். அதே போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றுல இருக்கிறாங்க. இப்ப அவர்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இப்ப அவர்கள் அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க, அல்லாஹு தாலா அவர்களுக்கு பதிலளித்தான். மேலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நோய் அல்லாஹு தாலா கொடுத்தான். ரொம்ப பயங்கரமான நோய், எல்லா மக்களுமே அருவருத்து அவரை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. அந்த நோய் இடத்துல அல்லாஹ்விடத்துல கையேந்தி துஆ செஞ்சாங்க, அல்லாஹு தாலா பதிலளித்தார். இப்படி யார் யாரெல்லாம் துஆ செய்தார்களோ எல்லாத்துக்குமே நான் பதிலளித்திருக்கிறேன், நீங்க என்னிடத்துல துஆ செய்யுங்க, உங்களுக்கும் நான் பதிலளிப்பேன் என்பதாக அல்லாஹு தாலா தொடர்ந்து பல இடங்களிலே குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, துஆ என்பது மிகவும் உன்னதமான ஒரு அமலாக இருக்குது. அதை நாம் கையில் எடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும்.
எந்தெந்த நேரமெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அல்லாஹ்விடத்துல நாம துவா செய்யணும். எந்தெந்த தேவைகள் எல்லாம் நம்ம இடத்துல வருதோ அப்பெல்லாம் நேரடியாக அல்லாஹ்விடத்துல போய் யா அல்லாஹ் இந்தந்த தேவைகள் எல்லாம் இருக்குது, யா அல்லாஹ் எனக்கு நீ நிறைவேற்றி வை என்பதாக அல்லாஹ்விடத்துல நாம துவா செய்யணும். அதே ஒரு சோதனைகள் எல்லாம் நமக்கு வரும் பொழுதும் அப்ப இடத்துலையும் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சு யா அல்லாஹ் என்னுடைய சோதனையை நீக்கு என்பதாக அல்லாஹ்விடத்துல துவாவை கொண்டு எல்லாத்தையும் நம்மளால பெற முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, துவாவுக்கு சில முறைகளை சொல்லி கொடுத்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நாம துவா செய்யும் பொழுது எப்படி துவா செய்யணும்னா, அல்லாஹ் தஆலா கண்டிப்பா எனக்கு கொடுப்பான் என்பதாக உறுதியான எண்ணத்தோட துவா செய்யணும். அல்லாஹ் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்பதாக ஒரு இஹ்லாஸ் இல்லாம ஒரு ஹைக்கி நைக்கியான ஒரு உள்ளத்தோட நாம அல்லாஹ்விடத்துல துவா செய்யும் பொழுது அந்த துவாக்கள் ஏற்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா தஆ அஹதுக்கும் ஃபல்யஸிம் பித்துஆ. நீங்க அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உறுதியா நீங்க துவா கேளுங்க, அல்லாஹ் கொடுப்பாங்கிற நம்பிக்கை வைங்க, யா அல்லாஹ் கொடு என்பதாக துவா செய்யுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துவா செய்யும் பொழுது கவனத்தோட துவா செய்யணும். இங்க நம்ம பாட்டு கையை தூக்கி அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் இதை கொடு அதை கொடு துவா செஞ்சுக்கிட்டு வேற சிந்தனைகள்ல இருந்துகிட்டு அல்லது வேற ஏதாச்சும் காட்சிகளை பார்த்துக்கிட்டு யா அல்லாஹ் அதை கொடு இதை கொடு நாம மட்டும் அசைக்கிறதுனால நம்முடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா ஏற்பதில்லை. மாறாக முழு கவனத்தோட அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல நான் கையேந்தி இருக்கிறேன் என்பதாக அந்த ஒரு உள்ளத்தோட அல்லாஹ்விடத்துல துவா செய்ய வேண்டும். மூன்றாவதாக, எது ஹைரோ அதை கேட்கணும், எது ஷர்ரோ அது கேட்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு சஹாபிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அப்ப அந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்க போறாங்க. அந்த சஹாபி எந்த அளவுக்கு இருந்தார் அப்படின்னு சொன்னா, ஒரு மூலையில ஒரு சிறிய பறவை மாதிரி ரொம்ப கூனி குறுகி போய் அந்த சஹாபி உட்கார்ந்து இருக்காரு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க ஏதாச்சும் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சீங்களான்னு கேட்டாங்க. நீங்க அல்லாஹ்விடத்துல ஏதாச்சும் துவா செஞ்சீங்களா, இந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு நிலை உங்களுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அந்த மனிதர் சொன்னாரு, அல்லாஹும்ம மா குன்த முஆத்திபி பிஹி ஃபில் ஆகிரா ஃபஅஜ்ஜில்ஹு லீ ஃபித் துன்யா. அல்லாஹ்விடத்துல நான் ஒரே ஒரு துவா செஞ்சேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. யா அல்லாஹ், நான் எவ்வளவோ பாவத்தை இந்த உலகத்துல செஞ்சுட்டேன், இந்த பாவத்திற்குரிய தண்டனைய நாளை மறுமையில நீ கொடுக்கிறதா இருந்தா அந்த நேரத்துல கொடுக்கிறாத, இந்த உலகத்துல எனக்கு எல்லா தண்டனையும் கொடுத்துரு என்பதாக அல்லாஹ்விடத்துல நான் துஆ செஞ்சேன் என்று அந்த மனிதர் சொன்னார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம், அல்லாஹ்வுடைய தண்டனையை துஆவா நீங்க கேட்டிருக்கீங்களே, அல்லாஹ் தண்டிச்சான் அப்படின்னு சொன்னா உங்களால தாங்க முடியுமா? அதுக்கு நீங்க சக்தி பெற மாட்டீர்கள், நீங்க அப்படி துஆ செய்தது தப்பு என்பதாக சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க இப்படி துஆ செஞ்சிருக்கணும். எப்படி? அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். இந்த உலகத்திலேயும் நல்லதை கொடு, நாளை மறுமையிலேயும் நல்லதை கொடு, யா அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாத்துரு என்பதாக நல்ல விஷயங்களை தான் நீங்க கேட்கணுமே தவிர, யா அல்லாஹ் ஆகிரத்துல கொடுக்கக்கூடிய தண்டனையை இந்த உலகத்துல கொடு அப்படின்னு சொல்லி நீங்க துவா கேட்க கூடாது. அல்லாஹ் தண்டனை கொடுத்தான் அப்படின்னு சொன்னா உங்களால தாங்க முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே துவா செய்யும் பொழுது நாம எந்த விஷயம் ஹைரோ அதை தான் கேட்கணும். யா அல்லாஹ் எனக்கு இந்த தண்டனையை கொடு என்பதாகவும் கேட்கக்கூடாது, யா அல்லாஹ் எனக்கு மௌத்து கொடு என்பதாகவும் நாம கேட்கக்கூடாது. அதே போல துவா செய்யும் பொழுது துவாக்கல்ல வரம்பி மீறி கேட்கக்கூடாது. ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கணும். அதுல ஒவ்வொரு விஷயமா கேட்கறது இருக்குது, இது வரம்பு மீறுவதாக இருக்குது. ஒரு சஹாபி அப்துல்லாஹி இப்னு மக்ஃபல் அப்படிங்கிற ஒரு சஹாபி அவருடைய புள்ள துவா செய்யறத பாக்குறாங்க. அந்த புள்ள துவா கேட்கிறாரு, யா அல்லாஹ் எனக்கு சுவனத்துல வலது புறத்துல ஒரு வெள்ளை மாளிகையை கொடு அப்படின்னு சொல்லி துவா செய்கிறார். அப்ப அந்த அப்துல்லா இப்னு மக்ஃபல் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி கூப்பிட்டு, என்னுடைய அருமை மகனே, இப்படி நீ அல்லாஹ்விடத்துல துவா செய்யாத. அல்லாஹ்விடத்துல நீ எப்படி துவா செய்யணும்னா, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, நரகத்தை விட்டு பாதுகாத்து விடு என்பதாக இப்படிதான் துவா செய்யணுமே தவிர ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கேட்கக்கூடாது. வெள்ளை மாளிகையை கொடு, வலது புறத்துல கொடு அப்படின்லாம் நீ துவா செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னா நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கேன். நபி அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு காலம் வரும், என்னுடைய உம்மத்துல சில மக்கள் இருக்கிறாங்களே, துவாக்கள்ல வரம்பு மீறுவாங்க என்பதாக அந்த சஹாபி சொன்னார். நேர் துவா கேட்கும் பொழுது வரம்பு மீறி துவா கேட்கக்கூடாது. அதே போல ஹராமான விஷயங்கள், பாவமான விஷயங்களை அல்லாஹ்விடத்துல செய்யக்கூடாது, துவா கேட்கக்கூடாது. யா அல்லாஹ் இந்த மாதிரி இந்த விஷயம்லாம் நான் செய்ய போறேன், இதுக்கு நீ உதவி செய்ய என்பதாக கேட்கக்கூடாது. உதாரணத்துக்கு, யா அல்லாஹ், என்னுடைய நகையை நான் அடகு வைக்க போறேன், ஒரு அதிகமான காசுக்கு நான் அடகு வைக்கணும், அல்லது குறைந்த வட்டியில நான் அடகு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்யக்கூடாது. ஏன்னா அடகு வைப்பது என்பது, அந்த வட்டி என்பது பாவமான ஒரு விஷயம். இது அல்லாஹ்விடத்துல துவா செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா அதன் மூலமாக அதாபை இறக்கிடுவான். எனவே துவா செய்யும் பொழுது ஹலாலான விஷயங்களை துவா செய்யணும், நன்மையான காரியங்களை அல்லாஹ்விடத்துல கேட்கணும். மேலும் துவா செய்யும் பொழுது உடனே எனக்கு கிடைச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல துவா செய்யக்கூடாது. அப்படி அவர் துவா செய்யறாரு, உடனே கிடைக்கல அப்படின்னா நிராசை ஆகிடக்கூடாது. அல்லாஹ்விடத்துல நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், அல்லாஹ் தாலா கொடுக்கவே மாட்டேங்கிறானே, சரி துவா செஞ்சு என்ன பிரயோஜனம், இனிமேல் துவா செய்யாம இருந்துட வேண்டியதான் அப்படின்னு ஒரு நிராசையான ஒரு அந்த சூழ்நிலைக்கு நாம வந்து விடக்கூடாது. ஏன்னா அல்லாஹு தாலாக்கு தான் எல்லா சூழ்நிலையும் அறியக்கூடியவனா இருக்கிறான். பிற்காலத்துல என்ன நடக்கும், நாம கேட்டது நமக்கு அல்லாஹு தாலா கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அது நமக்கு சாதகமா அல்லது பாதகமா என்பதை அல்லாஹ் மட்டும்தான் தெரியும். அல்லாஹு தாலா சில சமயம் இந்த நேரத்துல கொடுக்கறதை விட இதுக்கு பின்னாடி இவருக்கு ஒரு நேரம் வரும், அந்த நேரத்துல கொடுத்தாதான் இவருக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது அல்லாஹு தாலா விளங்கி இருக்கலாம். அதனால இப்ப கொடுக்காம அல்லாஹு தாலா பின்னாடி கொடுக்கலாம். அல்லது இந்த விஷயத்தை இவர் கேட்கிறாரு, இதை நாம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இவருக்கு மிகப்பெரிய ஒரு தீங்கு ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த அல்லாஹு தாலா விளங்கி இருக்கலாம், அதனால நமக்கு கொடுக்காம இருக்கலாம். அல்லது இந்த விஷயத்தை இவருக்கு நாம கொடுக்கிறத விட இதை விட சிறந்த விஷயத்தை நாம இவருக்கு கொடுத்தா ரொம்ப புரோஜனமா இருக்கும் என்பதாக அல்லாஹு தாலாவுடைய இல்முல இருக்கலாம். அதனால அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்காம இருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்தின் காரணமாகத்தான் அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்காம இருப்பானோ அல்லது தாமதப்படுத்துவானோ தவிர அல்லாஹு தாலாவிடத்துல கையேந்திட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹு தாலா நம்முடைய கைய வெறும் கையாக அல்லாஹு தாலா விடுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல கையேந்திட்டான் அப்படின்னு சொன்னா அவன் கையை வெறும் கையாக விடுவதை விட்டும் அல்லாஹு தாலா வெட்கப்படுறான். அவருடைய அவனுக்கு எதுவுமே நான் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அது எனக்கு ரொம்ப வெட்கமான செயல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன துஆக்கள் எல்லாம் செய்கிறோமோ எல்லா துஆக்களையும் அல்லாஹு தாலா அங்கீகரிப்பான். மூன்று விதங்களாக அங்கீகரிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒண்ணு, நாம எதை கேட்கிறோமோ அது அல்லாஹு தாலா இந்த துன்யாவிலேயே கொடுத்துருப்பான். யாரெல்லாம் எனக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடு, அல்லது வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா இந்த உலகத்துல நமக்கு கொடுத்துருவான். இது இது ஒரு முறை அல்லாஹு தாலா துவாவை அங்கீகரிப்பதில்லை. ரெண்டாவது முறை, நாம் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்போம், இந்தந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு. இதுக்கு முன்னாடி நாம ஏதாச்சும் பாவம் செஞ்சதுனால இப்ப அல்லாஹ்விடத்துல இருந்து ஒரு அதாபு இறங்க இருக்குது. இந்த நேரத்துல நமக்கு அதாபு வர இருக்கும் பொழுது இப்ப அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறோம், யா அல்லாஹ் எனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கொடு என்பதாக துஆ செய்யும் பொழுது இந்த துஆவுடைய பரக்கத்தின் காரணமாக அந்த தண்டனையை அல்லாஹ் தஆலா நீக்கிறான். நாம செய்யக்கூடிய துஆவின் பரக்கத்தினால் நமக்கு இறங்கக்கூடிய தண்டனையை அல்லாஹ் தஆலா நீக்கி விடுவான். இது துஆ ஏற்றுக்கொள்வதுடைய இரண்டாவது முறை. மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவன் துஆ கேட்டான் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல அல்லாஹ் கொடுக்க மாட்டான், நாளை மறுமையில இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா நன்மைகளை வைத்திருப்பான். எவ்வளவு துஆ கேட்டானோ எல்லா துஆவுக்கும் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில நன்மையை வச்சிருப்பான். அப்ப அந்த மனிதன் கேட்பான், யாரெல்லாம் இந்த அமல்கள் எல்லாம் நான் செய்யாத அமலா இருக்குது, இதுக்கு எப்படி நன்மை வந்தது என்பதாக. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நீ உலகத்துல துஆ செஞ்சில, உன்னுடைய துஆக்களை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, உன்னுடைய தேவைகளை நான் இந்த உலகத்துல நிறைவேற்றல, அதனுடைய எல்லா நன்மைகளையும் ஆகிரத்துக்காக வேண்டி நான் வைத்திருக்கிறேன், அதனால அந்த நன்மைகள் தான் இது என்பதாக அல்லாஹு தாலா நாளை மறுமையில் சொல்லுவான். எனவே அல்லாஹ்விடத்துல நாம கையேந்திட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த மூன்று விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமாக நம்முடைய துஆக்களை அல்லாஹு தாலா அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, துவாக்கள்ல மிக முக்கியமாக கேட்க வேண்டிய துவா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துன்யாவுல சிறந்ததை கேளுங்க, அதே போல ஆகிரத்துல சிறந்ததை கேளுங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதெல்லாம பலதரப்பட்ட துவாக்கள் எல்லாம் சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதுல முக்கியமானது அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னைய மன்னிச்சிரு, வர்ஹம்னி எனக்கு ரஹ்மத்து செய், வ ஆஃபினி யா அல்லாஹ் எனக்கு ஆஃபியத்தை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, வர்சுக்னி எனக்கு வாழ்வாதாரத்தை கொடு. இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக செய்வாங்க, சஹாபாக்களுக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த அளவிற்கு ஒரு உயர்ந்த துஆவாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய மகஃபிரத் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த உலகத்திலையும் தண்டனைகளை விட்டு நாம தப்பித்துக் கொள்ளலாம், நாளை மறுமையிலையும் அல்லாஹ்வினுடைய தண்டனைகளை விட்டு நாம தப்பித்துக் கொள்ளலாம். அதே போல அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ரெண்டாவது சொன்னாங்க. இந்த ரஹ்மத் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த உலகத்திலே ஒரு சுகபோக வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான், நாளை மறுமையிலையும் அல்லாஹ் தாலா சுவனத்தை தருவான். மூன்றாவது சொன்னாங்க, யா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடு என்பதாக துஆ செய்ய சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
ஆரோக்கியம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாதான் அமல்கள் கூட செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஆரோக்கியம் முக்கியம். அது மட்டுமல்ல, நாம அல்லாஹ்வை நினைக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆரோக்கியம் இருந்தாதான் அதிகமாக அமல் செய்ய முடியும். ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னா அமல்கள் கூட நம்ம இடத்துல குறைவாக ஆயிரும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வ ஆஃபினி, யா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடு. நான்காவதாக சொன்னாங்க, வரிசுகுனி, யா அல்லாஹ் ரிசுக்கை கொடு. ரிசுக் அப்படின்னு சொன்னா எல்லா விஷயத்தையும், ஒரு மனிதனுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தேவையோ, மனைவி, பிள்ளைகள், வியாபாரம், பணம் என்பதாக எது எதெல்லாம் தேவையோ எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் ரிசுக்கு. யா அல்லாஹ் இந்த ரிசுக்கை எனக்கு கொடு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே இது போன்ற எந்தெந்த துவாக்கள் எல்லாம் இருக்குதோ எல்லா துவாக்களையும் அல்லாஹ்விடத்துல நாம கையேந்தணும். அதே போல நம்முடைய தேவைகள் எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்துல நாம முறையிட்டு அல்லாஹ்வினுடைய உதவியை நம்முடைய கண்ணால நாம பார்க்கணும். சில நேரங்கள் இருக்குது துவாவுக்காக வேண்டி உள்ள நேரமாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துவா அங்கீகரிக்கப்படுவதற்கான நேரங்கள் சில நேரங்களை சொன்னாங்க. அதாவது எந்த நேரத்துல அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா செஞ்சாலுமே அல்லாஹ் தஆலா ஏத்துக்குவான். சில குறிப்பிட்ட நேரங்களை நபி அவர்கள் சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்துல மற்ற அமல்களை விட துவாவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முக்கியமான சில நேரங்களை சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பாங்குக்கும் இக்காமத்துக்கும் மத்தியில உள்ள நேரம் இருக்குது, இது அல்லாஹ்விடத்துல மிகவும் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்பதாக சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, பாங்கிலிருந்து இக்காமத்து வரை உள்ள அந்த நேரம் இருக்குது முக்கியமான நேரம். நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்துல நாம் ஒப்படைக்கும் பொழுது எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தஆலா உடனடியாக நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். மிக முக்கியமான நேரம். இந்த நேரத்தை நாம ரொம்ப இழந்துகிட்டே இருக்கிறோம். இந்த நேரத்தை நாம வெகுமதியாக கருதி தொழுகைக்கு முன்பதாக வந்து அல்லாஹ்விடத்துல துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். மேலும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் செய்யக்கூடிய துவா இருக்குது, இதுவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக இருக்குது. மூன்றாவதாக சொன்னாங்க, நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல செய்யக்கூடிய துவா இருக்குது, இதுவும் மிக முக்கியமான நேரமாக இருக்குது. எனவேதான் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை சொல்லிச்சு, நீங்க போன வாரம் இந்த நேத்து வியாழக்கிழமை எல்லா மக்களும் நோன்பு வச்சு அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல காசா மக்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க என்பதாக தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்துச்சு. அதன் அடிப்படையில பல மக்கள் தமிழ்நாட்டுல நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள நேரத்தில் அல்லாஹ்விடத்துல கையேந்தி காசா மக்களுடைய துயரை துடைத்து விடு யா அல்லாஹ் என்பதாக துவா செஞ்சாங்க. காரணம், அந்த அளவிற்கு மிக முக்கியமான நேரம் நோன்பு திறப்பதற்கு முன்னாடி உள்ள நேரம். நான்காவதாக தஹஜ்ஜுடைய நேரம் இருக்குது. இதுவும் அல்லாஹ்விடத்துல அடியானை நெருக்கி வைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இந்த இடத்துல துவா செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தாலா உடனடியாக ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் தாலா முதல் வானத்துல இறங்கி யாராச்சும் கேட்கிறவங்க கேளுங்க, உங்களுக்கு நான் உடனடியாக தந்து விடுகிறேன் என்று அல்லாஹ் தாலா தஹஜ்ஜுடைய நேரத்துல த சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். அஞ்சாவதாக ஜும்மாவுடைய நாள்ல அசருக்கு பிறகு செய்யக்கூடிய துவா இருக்குது. இதுவும் அல்லாஹ்விடத்துல மிகவும் கபூலியத்துக்கு உண்டான நேரமாக இருக்குது. கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற முக்கியமான நேரங்கள் இது அல்லாம எந்த நேரத்துல எல்லாம் நமக்கு கிடைக்குதோ அந்த நேரத்துல எல்லாம் அல்லாஹ் தாலாவிடத்துல கையேந்தி நமக்காக வேண்டியும் நம்முடைய குடும்பத்தார்களுக்காக வேண்டியும், குறிப்பாக எந்த மக்கள் எல்லாம் முஸ்லிம்கள் அநியாயம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி நாம தொடர்ந்து துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். குறிப்பாக காசா மக்களுக்காக வேண்டி அதிகம் அதிகம் நாம துவா செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். எனவே அந்த மக்களினுடைய அந்த